ஹாய் நண்பா நண்பீஸ், புதுசாக வீடு கட்ட போகிறீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்க புதிய மாற்றங்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். அது வந்து கிராமப்புறத்துலேயே ஆகட்டும், இல்லை டவுன்லேயே ஆகட்டும், சிட்டிலேயே ஆகட்டும், எங்கே நீங்கள் கட்டினாலும் இந்த மாற்றங்கள்லாம் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். எந்தெந்த இடத்துல என்னென்ன சலுகைகள் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு அரசு இந்த குறைந்த நடுத்தர வருவாய் பிரிவினரின் வீட்டு கனவை நனவாக்குவதற்காக பல்வேறு புதிய வீட்டு வசதி திட்டங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா தூண்கள் அப்புறம் இரண்டு தளங்கள் கொண்ட வீடுகளுக்கான இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க, அந்த முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இனிமேல் கவர்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து வீட்டு கட்டுறதுக்காக அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே செல்ஃப் சர்டிஃபிகேஷன் வாங்கிக்கலாம் வீட்டில் இருந்தபடியே. சிங்கிள் வெரிஃபிகேஷன் விண்டோன்னு சொல்லுவாங்க, அதாவது ஒற்றை சாளர அனுமதின்னு சொல்லுவாங்க. அந்த முறை பார்த்தீங்கன்னா இப்போ தரை மற்றும் ஒரு தளம் கொண்ட வீடுகளை விரிவாக்கம் செய்யப்பட முடிவெடுத்திருக்காங்க. இந்த விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா பல குடும்பங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செல்ஃப் சர்டிஃபிகேஷன்னா என்னென்னா, அதாவது சுய சான்றிதழ் சொல்லுவாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா ஒற்றை சாளர அனுமதி முறையின் மூலமாக வீடு கட்டுவதற்கான அனுமதி பெறுவது ரொம்பவே ஈஸியாக பண்ணியிருக்காங்க. இனி வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு அடிக்கடி அலைய வேண்டிய சிரமமும் குறையும். நீங்கள் ஈஸியாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி மனப்பிரிவுகளுக்கான மாதிரி வீட்டு வரைபடங்கள் வெளியிடவும் தமிழ்நாடு அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. மாதிரி வரைபடங்கள்லாம் வீடு கட்டும் நடைமுறை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாகும். அது மட்டும் இல்லாமல் கட்டுமான செலவும் ரொம்பவே கம்மி பண்ணும். இதன் மூலமாக குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களும் தரமான வீடுகள் கட்டுவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்கிறாங்க. இந்த மாற்றங்கள்லாம் சாமானிய மக்களுக்கு மட்டும் இல்லாமல் குடிசை தொழில்களாகட்டும், பசுமை தொழிற்சாலைகளுக்காகட்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு கூட இது பொருந்துங்க. ஸோ மேலும் வந்து நீங்கள் கிராமப்புறத்தில் இருக்கீங்கன்னா அவங்களுக்கான அப்டேட்டும் வந்திருக்கு. கிராமப்புறங்களில் வீடு கட்டுவதற்கான விதிமுறைகள்லாம் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தளர்த்திருக்காங்க. இதனால கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவது ரொம்பவே ஈஸி. குறிப்பாக வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி அங்கீகரிக்கப்படாத மனைகளை நீங்கள் வந்து ஏதாச்சும் மனை வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தால் அதை வந்து வரன்முறைப்படுத்தவும் கவர்மெண்ட் வந்து முடிவெடுத்திருக்காங்க. இது வந்து நீண்ட காலமாக தங்கள் நலங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காம இருக்கக்கூடிய பல கிராம மக்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதமாக அமையுங்க. ஏன்னா கிராமப்புறத்தில் வந்து நிறைய சொத்துக்களுக்கு சட்டப்பூர்வமாக அங்கீகாரம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பேங்க்லையும் ஈஸியாக கடன் பெறத்துக்கும் வாய்ப்பு உண்டாகும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் புதிய வீடுகள் கட்டப்படுவது அதிகரிக்கும். இது கிராமப்புற பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்தவும் உதவும் சொல்கிறாங்க. நீண்ட காலமாக அங்கீகாரம் கிடைக்காத நிலங்களுக்கு தற்போது அங்கீகாரம் கிடைக்கிறதுனால இந்த நிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மதிப்பும் அதிகரிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் புதிய நிலத்திட்டங்கள்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டங்கள்லாம் நகரப்புறத்தில் அதிகரிக்கக்கூடிய வீட்டு தேவையெல்லாம் அதிகமாக பூர்த்தி செய்யும். மேலும் ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகளுக்கான வாடகை வீடுகள் கட்டப்படும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான வீட்டு பிரச்சனைகளுக்கு ஒரு நிலையான தீர்வு கிடைக்கும். ஸோ ஈரோட்டில் அரசு அதிகாரிகளுக்கான வாடகை வீடுகள் கட்டப்பட்டதுனால அவங்களுக்கு வசதியான பாதுகாப்பான குடியிருப்பு வசதி கிடைக்கும். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய விஷயம் பிளான் பண்ணியிருக்காங்க வீட்டு வசதியில். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது நடைமுறைக்கு வரப்போ. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.